இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
காதலிச்சவங்களை கரம் பிடிச்ச இனியாவோட திருமண காணொளி மற்றும் புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர serial தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல பிரபல இயக்குனர் டேவிட் இயக்கிட்டு வர்றதோடு இதோட முன்னணி கதாபாத்திரமா நடிகை சுசித்ரா நடிச்சிட்டு வராங்க. பெண்களை மையமா வச்சு எடுக்கப்படுற இந்த serial டிஆர்பி ரேட்டிங்ல முதல் இடத்துல போய்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து அஞ்சு வருஷங்களுக்கு அப்புறம் நேத்திய தினம் இறுதி நாள் படப்பிடிப்புல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. ஏகப்பட்ட திருப்பங்களோட ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த சீரியல்ல பாக்யாவுக்கு நண்பியாகவும் வீட்டு வேலைகளை பாக்குறவங்களாகவும் மீனா முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்களுடைய மகன் ஆகாஷை இனியா காதலிக்கிற மாதிரி காட்சிகளும் சீரியல்ல வைக்கப்பட்டிருந்தது. பாக்யாவுக்கு சம்மந்தி ஆவாங்க அப்படின்னு சின்னத்திரை ரசிகர்களால எதிர்பார்க்கப்பட்ட வேலை புதிய கதாபாத்திரமா சுதாகர் நடுவுல வந்து எல்லாத்தையுமே தலைகீழா மாத்திட்டாரு. இந்த நிலையில தாய் தந்தை ஆதரவோட இனியா விவாகரத்து வாங்கிட்டு முதல் கணவரை கொலை செய்யறது சீரியல்ல கதைக்களமா போய்கிட்டு இருக்கு. சீரியல்லையும் சமூக வலைதளங்களையும் ஆக்டிவா இருக்கிற செல்வி அப்படின்ற மீனா அவங்களோட serial மகனோட இனியாவை ரெண்டாவது திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. சீரியல்ல மீனா எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில தன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்க. கடைசியில அவங்களுடைய மகன் ஆகாஷ் இனியாவோட காதல் பிரச்சனையில சிக்கினப்போ செல்வியோட நடிப்பு சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில பெருசா பேசப்பட்டிருந்தது. இந்த காணொலியை பார்த்த இணையவாசிகள் இந்த முடிவும் நல்லா இருக்கு அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.